ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my favourite recipes Tamil. இன்னைக்கு ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபி பார்க்கலாம். இறால் வச்சு இறால் தொக்கு, அதுவும் அவரைக்காய் சேர்த்து இறால் தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டாக இருக்கும். இதை நம்ம சுட சுட சாதத்தோட போட்டு சாப்பிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் தொட்டு சாப்பிடலாம். செம்ம டேஸ்டாக இருக்கும். இப்போ வாங்க இறால் தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, கிராம்பு, ஒரு சின்ன கருப்பு ஏலக்காய் போட்டு தாளிச்சுக்கோங்க. உங்ககிட்ட என்ன ஸ்பைசஸ் இருக்கோ அது போட்டு நீங்கள் தாளிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு 1/2 கிலோ இறா எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு 200 கிராம் வெங்காயம், அதாவது 3 மீடியம் சைஸ் வெங்காயம் நம்ம பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் நம்ம வெங்காயம் வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கின அப்புறமா நம்ம வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாய் கிண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ இதை சேர்த்துட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுக்கோம், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 10 பல் பூண்டு வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. அதை வந்து நம்ம வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் வதக்கிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். எப்பயுமே நம்ம கடையில் வாங்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கறத விட நம்ம வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்தோம்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி போட்டு விட்டுட்டோம்னா தக்காளி நல்லா வந்து சீக்கிரமாக வந்து வதங்கிடும். பாருங்க, தக்காளி நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க எறா வந்து சேர்த்துக்கலாம்.
ஸோ அரை கிலோ எறா வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு சின்ன சின்ன எறா தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய சைஸ் எறா வேணாலும் சேர்க்கலாம். பட் சின்ன சின்ன சைஸ் எறா வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எறா சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அவரைக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு 100 கிராம் அவரைக்காய் வந்து பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. ஸோ அவரைக்காய் சேர்த்து நம்ம இந்த இறால் தொக்கு செய்யும்போது அதோட ஃப்ளேவர் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். அவரைக்காய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம மசாலா வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு 1 டேபிள் ஸ்பூன் வந்து நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு ட்ரையாக மசாலா மாதிரி தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை கிரேவி மாதிரி தேவைன்னா இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை மூடி போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. எறா வந்து ரொம்ப ஓவர் குக் ஆகிடக்கூடாது, அப்புறம் ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை அப்படியே மூடி போட்டு இதை வேக வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக இறால் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இட்லி, தோசை, சாப்பாடு கூட எல்லாத்துக்குமே இதை வச்சு சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனல் my favourite ரெசிபீஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.